திருச்சிற்றம்பலம். ஓம் சிவகுரு சேனல்ல இருந்து இப்போ நம்ம என்ன பார்க்க போறோம்னா, திருமூலர் சொல்லக்கூடிய ஒரு சாகா கலை நிலையை பற்றி பேச போறோம். இதுல என்னென்ன என்ன சொல்றாங்கன்னா, ஒன்றே குலமும் ஒருவனே தேவனும். நல்லா கேட்டுக்கோங்க. ஒன்றே குலமும் ஒருவனே தேவனும் நன்றே நினைமின் நமனில்லை நானாமே. அப்படின்னா என்ன அர்த்தம்? ஒன்றே குலம்னா என்ன குலம்? மனித குலமா? இல்லை. அப்புறம் மிருகங்கள்லாம் வேற குலமா மாறிடும். அப்போ உயிர்குலம் அனைத்துக்கும், நல்லா கேட்டுக்குங்க, உயிர்குலம் அனைத்துக்கும் ஒருவனே தேவன். அப்போ உயிர்கள் அனைத்துக்கும் ஒருவனே தேவன். இதை நன்றே நினைமின் நமன் இல்லை நானாமே. இப்படி நீ நினைச்சுக்கிட்டு இருந்தீன்னா நம்ம எல்லாரும் உயிர்கள், எல்லாரும் சமமானவர்கள், எத்துணையும் பேதமுறாது எவ்வுயிரும் தம்முயிர் போல் என்று வள்ளலார் சொல்லியது போல அனைவரும் ஒன்றுதான், நாம் அனைவரையும் படைத்தவன் இறைவன் ஒருவன்தான் அப்படிங்கிறத நீ நினைச்சுக்கிட்டு இருந்தாலே நமன் வரமாட்டாங்கிறாரு. யமன் வரமாட்டானா. நமன் இல்லை நானாமே. சென்றே புகுங்கதி இல்லை நுண் சித்தத்து. வேற வழி இல்லை உன் சித்தத்துல. நின்றே நிலை பெற நீர் நினைந்து உய்யுமின் அப்படிங்கிறாரு. அப்போ உன் சித்தத்துல ஒன்றே குலம் ஒருவனே தேவன் என்ற விஷயத்த நீ அடிக்கடி நினைவு கூர்ந்துகிட்டு இருந்தீன்னா, நாம எல்லாரும் ஒண்ணுன்னும் போது அந்த இடத்துலதான் நாம எல்லாரும் ஒண்ணுன்னு வரும், வேற எந்த இடத்துலையும் வராது. அப்போ உயிர்கள் அனைத்தும் ஒன்றாக பார்க்கும்போது யாருக்காவது தீங்கு செய்வோமா? நம்மளுக்கே தீங்கு செய்வோமா? அப்போ நம்ம எவ்வளோ சுத்தமாக இருப்போம். அப்படின்னு இருந்தாலே சாக மாட்ட அப்படிங்கிறார். நமன் இல்லை, சரிங்களா? அதான் நின்றே நிலை பெற. நீ அதில் நின்றேன்னா நிலை பெற்று விடாய், உயிர் நிலை பெற்றுவிடும். நீர் நினைந்து உய்யுமெனே அப்படிங்கிறார். நீ நினைச்சுக்கிட்டே இரு. இதைத்த பெருமானார் வள்ளல் கூட சொல்லுவார், நினைந்து நினைந்து உணர்ந்து உணர்ந்து அப்படின்னு சொல்லுவார். அப்ப எதை நினைந்து எதை உணர்ந்து? எல்லா உயிர்களும் ஒன்று என்பதை நினைந்து, நானும் உயிர்தான் என்பதை உணர்ந்து, அப்படி நீ நினைந்து உணர்ந்து கொண்டிருக்கும் போது இறைவனுடைய அருள் கிட்டும். அப்போது இறைவன் யார் என்று தெரியும். அவன் யார் என்று தெரிந்துவிட்டால் அவன் நம்மளை பாதுகாப்பாக பிடிச்சிக்கிட்டான்னா நம்மளை எப்படி மரணம் வரும்? வராது. இதைத்தான் ரொம்ப அழகாக சொல்கிறாங்க. இது யோக ம முறையில் வேற மாதிரி இருக்கும். இது சன்மார்க்க முறையில் சொல்றாரு அவர். ஒன்றே குலமும் ஒருவனே தேவனும் நன்றே நினைமின் நமனில்லை நானாமே சென்றே புகுங்கதி இல்லை நுண் சித்தத்து நின்றே நிலைபெற நீர் நினைந்துய்யுமெனேங்கிறார்.
எவ்வளோ அழகாக சொல்லியிருக்கிறார் பாருங்க. அடுத்து நம்ம வீடியோவில் பிறப்பறுப்பது பற்றி திருமூலர் சொன்னதை பார்க்க போகிறோம். இப்போது இந்த
வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.
எதுனாலும் கமெண்ட்டில் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம். ஓம் சிவகுரு.